பிரபல பின்னணி பாடகி ஸ்ரேயா கோஷல் தனது எக்ஸ் தள பக்கம் ஹேக் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். அதிலிருந்து வரும் தகவல்களை ரசிகர்கள் யாரும் நம்ப வேண்டாம் எனவும் கூறியுள்ளார். காதலர் தினத்துக்கு முந்தைய நாள் நடந்தது என்ன, இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக Seeman செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
எல்லோருக்கும் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடின்றி கொடுக்கறதுக்கு முயற்சிங்க. அதையெல்லாம் விற்பனை பொருளாக மாற்றிட்டு காசு இருந்தால் நல்ல வைத்தியம், காசு இல்லைன்னா முடிச்சு பாடையில் கட்டி நேராக சுடுகாட்டுக்கு போகலாம். காசு இருந்தால் நல்ல படிப்பு, இல்லைன்னா முடிஞ்சு. இப்படி ஒரு நிலையை உருவாக்கி வச்சுட்டு இதை நாடா இல்லை சுடுகாடா என்பதை நீங்கள் தான் யோசிக்கணும். அறிவை காக்கும், அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீர், இது மூணும் விற்பனைக்கு வந்துவிட்ட ஒரு நாடு நாடல்ல சுடுகாடு. இதை என்னைக்கு நீங்க உணர்கிறீர்களோ அன்னைக்கு இந்த நாட்டில் புரட்சி தானாகவே வெடிக்கும். அந்த நாள் விரைவில் உருவாகும்னு நாங்கெல்லாம் ஆவலோட காத்திருக்கோம். ஏன்னா அது வந்துடக்கூடாதுங்கிறதான் தடுக்க இவ்வளவு போராட்டம். அதுக்காக தான் போராடுறதுக்கு போய்கிட்டு இருக்கோம் தென்காசி.
சார், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத கட்சியா நாம் தமிழர் வந்து கனிமொழியும்
சொல்லணும்னு சொல்றாங்க, அவங்க எங்களை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. எல்லாம் மதிப்புமிக்க பெருமக்களா இருக்காங்க, நம்ம நேசிக்கிற மதிக்கிற பெருமக்களா இருக்கிறாங்க. திருப்பி நாங்க கேள்வி கேட்டா ஏதாவது பதில் இருக்குமா சொல்லுங்க? கண்ணியத்தோட விட்டுருவோம். அதை தேவையில்லாம குறுக்க குறுக்க வரும்போது நாங்க, நீங்கெல்லாம் பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறீங்க, நாங்க ஏதாவது கேட்டா கஷ்டப்படுவோம், உங்க மனசு காயம்படும். அதனால சரி நீங்க பேசுறத அது என் தங்கைகள் சொல்லணும், என் கட்சியில் இருக்கவங்க சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது, அதை திமுக சொல்லக்கூடாது. புரியுதா? வேற ஏதாவது கேள்வி?
ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்து கண்ணியம் இல்லாமல் ஒரு ஆபாசமாக.
எது எது கண்ணியம்னு சொல்லுங்க. என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க நீதிபதியா? ஒரு பாலியல் தொழிலாளி அவர், அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவா? நான் எவ்வளவு 15 ஆண்டுகள் கண்ணியமா இருந்தபோது நீங்கெல்லாம் என்ன புடுங்குனீங்க? ஏன்னா அவ தான் பொண்ணு, அவளுக்கு தான் மனசு இருக்கு, அவளுக்கு தான் காயம்பட, அவளுக்கு தான் நீதி. எங்க வீட்டுல பெண்கள் இல்லை, என்னை பெற்ற தாய் இல்லை, என் உடன் பிறந்த அக்கா தங்கைகள் இல்லை, என்னை நேசி நிற்கிற உலகம் முழுவதும்.
சென்னை விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம்.